அனைவருக்கும் வணக்கம். என்னடா இப்படி ஒரு டைட்டில்னு பார்க்கக்கூடாது. இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாம் என்ன ட்ரெண்டில் இருக்குதுங்கிறத பெண்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பேருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு காசுகளையெல்லாம் பிடுங்கி அபகரிச்சுக்கிட்டு எதையாவது ஒரு டார்ச்சர் பண்ணி விவாகரத்து வாங்குற மாதிரி பண்ணிவிட்டு துரத்தி விட்டுட்டு, ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டாகிராம் அதுலேயும் இதுலேயும் பழக்கம் இருக்கிற பெண்களை வந்து அவங்க வந்து நல்ல கேரக்டர் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் வந்து அருமையாக வந்து திட்டம் போட்டு பிழைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விலை மாதர்கள் அப்படிங்கிறவங்க. அவங்க தான் வந்து இந்த நம்ம தமிழர்களுக்கு எப்போவுமே மரமண்டைங்கிறதுனால புரியறதில்ல. லிவிங் டுகெதர்னால் ஒரு அக்ரிமெண்ட் போட்ட ஒரு ப்ராஸ்டியூஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. லிவிங் டுகெதர்னால் ப்ராஸ்டியூஷன், அவ்வளோதான். ஒரு 100 பேர்த்துக்கிட்ட போகிறதுக்கு ஒரு வருஷத்தில் 300 பேர்த்துக்கிட்ட போகிறதுக்கு பதிலாக ஒருத்தங்கிட்டே இருந்து காசு வாங்குறது, இவ்வளோதான் இதில் மேட்ரு. இதை வந்து பெண்களும் ஆண்களும் பெண்ணை பெற்றவங்களும் ஆணை பெற்றவங்க எல்லோரும் இதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இதுங்கூட வந்து வெளிப்படையாக நடந்துகிட்ருக்குது, இதுங்கூட தெரியாமல் மலமாடு மாதிரி இருக்கிறீங்க. உங்களையெல்லாம் என்ன பண்ண முடியும் முதல்ல? இதெல்லாம் இந்த சோசியல் அவேர்னஸ்ஸு, பெண் உரிமை இப்படின்னெல்லாம் வந்து சொல்லிட்டு அதுக்கு பின்னால் மறைஞ்சிருக்கிற விஷயம் இதுதான். தெளிவாக தெரியுது, மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். பெண்ணை பெற்றவர்கள் இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ஒருத்தனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். திரும்ப திரும்ப நான் எல்லா வீடியோக்குள்ளேயும் நான் வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த கெட் டுகெதர் லிவிங் டுகெதரில் இருக்கிறேன்ட்டு சொல்கிறவங்க எல்லாம் வந்து அடிப்படையில் அந்த மாதிரி காசுக்காக வர்றவங்க தான். ஒரு 100 பேர்த்துக்கிட்ட தினசரி ஒருத்தருங்கிட்ட போய் பல வித வியாதிகளை வாங்க வேண்டியது வந்துடும். அப்புறம் வந்து பாதுகாப்பு இல்லை, எங்கே எங்கேயோ கூட்டிகிட்டு போவானுங்க காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயுன்ட்டு. இதாக இருந்தால் ஒரு 2 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ ஒருத்தங்கிட்டேயே பூராத்தையும் கறந்து நம்ம கறக்கிறதெல்லாம் கறந்துட்டு அதுக்கு பிறகு இன்னொருத்தவங்களோட கெட் டுகெதர் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் நடந்துகிட்ருக்குதுங்கிற பெண்களும் சரி ஆண்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். கண்டவளையெல்லாம் நம்பி இந்த மாதிரி லவ்வுங்கிறதே வந்து அருமையான கான்செப்ட்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது மிக மிக கேவலமான வாழ்க்கையை உங்களுக்கு தர்றதுக்கு தான் இந்த காதலுங்கிறது இன்றைய காலகட்டத்தில் பயன்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக ஆண்களும் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நாடக காதல்னு ஒன்று தமிழ்நாட்டில் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை ஆண்கள் செஞ்சுட்டு இருந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போய் இப்போ பெண்களெல்லாம் கொஞ்சம் முழிச்சோன்னே ஆண்கள் கேனையினில் இருக்கும்போது என்ன பண்ணுறது, பெண்களை வச்சு அதே நாடக காதலை அமைக்கிறதுக்கு பேர் தான் லிவிங் டுகெதர். இதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓரளவுக்கு வந்து நம்மளை பணம் வந்து வாழ்நாள் முழுக்க கரைக்கலாம், நல்லா கறந்து வாங்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு குழந்தையை பெற்றுக்க வேண்டியது. அது இல்லைன்னா வந்து குழந்தை இல்லாமையே அந்த லிவிங் டுகெதரில் போட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறது.
லாட்ஜில் போய் ஒரு நாள் 2 நாள் குடும்பம் நடத்தினா அது வந்து விபச்சார கேஸில் உள்ளே தள்ளிடுவாங்க 2 பேர்த்தையும். இதே ஒரு வீடு எடுத்து நம்ம அதே வேலையை பண்ணணும்னா அதுக்கான ஒரு அமைப்பான சட்டங்கள் இல்லாத மாதிரி தெரியுது. அதனால தான் இவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிறாங்க. இதில் என்னென்னா, இந்த 2 கேரக்டருமே வெளியூரில் இருக்கும். உள்ளூரில் இது வந்து இந்த மாதிரி எல்லாம் டுகெதர் போட முடியாது. வெளியூரில் வந்து கண்காணாத இடத்துல போய் தான் இந்த மாதிரி கேனத்தனங்களை வந்து பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு ஊருக்கு புதுசாக ஒரு இடத்துக்கு போய் இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி மாதிரி சொன்னோம்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அங்கே இருக்கிறவங்களுக்கு இவங்க யாருன்ட்டு. அதனால் ஆதார் அட்டையெல்லாம் வாங்கி பார்த்து வெரிஃபை பண்ணி தான் வாடகைக்கே விடணும் இந்த மாதிரி கேஸுகளுக்கு அப்படிங்கிறது இந்த வீட்டு ஓனருங்க வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஆடியோ கேளுங்க, அதுக்கு பிறகு நான் விவரம் சொல்கிறேன்.
பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா சார்? இதுக்குதான் அவங்க
நான் லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
லிவிங் டுகெதரில் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க 2 பேர். வெளியே வந்து அந்த லிவிங் டுகெதர் ஆணுடைய மனைவி வந்து இப்போ பூட்டு போட்டிருக்கிற அந்த கட்டத்தில் பாருங்கள், பூட்டு வெளியே பூட்டியாச்சு. உள்ளேருந்து வர்ற பெண்மணி தான் அந்த லிவிங் டுகெதர். அது என்ன போர்டு போட்டது பார்த்தீங்களா? இந்த மாதிரி போடக்கூடிய ஒரு உறக்கமாக கத்தக்கூடிய ஒரு தைரியமாக கத்தக்கூடியது என்ன கேரக்டருங்கிறது தெரியும். ஒரு குடும்ப பெண் இப்படியெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும், என்னப்பா அப்படின்னு கேட்க மாட்டான். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவளுடைய புருஷனை கூட்டிகிட்டு வந்து 4 வருஷமாக குடும்பம் நடத்தியிருக்கிறான் இந்த லிவிங் டுகெதர் பொம்பளை. அது என்ன தெனாவட்டா பேசுகிறான் பாருங்க, அதில் தான் இருக்கிற பெண்ணா அப்படிங்கிறா. இது யார் இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கல. இந்த வார்த்தைகள் மூலமே அது என்ன கேரக்டர்னு தெரியுது இல்லையா? இதில் என்னென்னா, இவனுடைய மனைவி கொண்டு வந்த 60 பவுன் நகையை இந்த லிவிங் டுகெதர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்குறான். அவ வருமானத்தை பூரா சம்பாதிக்கிறத பூரா இந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு 4 வருஷமாக தனி வீடு பார்த்து வச்சுட்டு லிவிங் டுகெதர் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான். கிறுக்கு பையங்கிறது அவனுக்கு இப்போ தெரியாது. ஒரு நாளைக்கு விட்டு போட்டு போன பிறகு அப்புறம் தெரியும் லிவிங் டுகெதர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. இப்போ 4 வருஷமாக எங்கே இருக்கிறானே தெரியாமல் அந்த பெண்மணி மனைவியானவள் தேடி பிடிச்சி இந்த லிவிங் டுகெதர் இருக்கிற வீட்டை கண்டுபிடிச்சி போய் வெளியில் பூட்டை போட்டு ஆனதாகட்டும் அப்படின்னு போட்டு எங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் ஒன்றும் வேலையாக மாட்டேங்குது, எங்கே போனாலும் வேலையாக மாட்டேங்குது. இப்போ பூட்டை போட்டு வச்சுருக்கா. இது என்ன கண்டிஷன்ட்டு இன்னும் மறுபடியும் நியூஸில் வரும், பார்த்து நம்ம விளங்கிக்குவோம்.
ஏழையிலிருந்து பணக்காரன் வரைக்கும் எல்லாருமே பெண்களிடம் காசு பிடுங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறானுங்களே தவிர வச்சு பொழைக்கிறதுக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாதுங்கிறது தெளிவாக தெரியுது. இதை பெண்கள் தான் உணர்ந்துக்கணும். பெண்கள் கையில் தான் இதை மாற்றங்கள் வந்து செய்ய முடியுமே தவிர வேறு யாருனாலையும் செய்ய முடியாது. பெண்கள் துணிந்து வந்து இது ஒரு முடிவு எடுத்து இந்த திருமணத்துக்கு உண்டான அந்த முறையை வந்து மாற்றணும். இந்த டவுரி கொடுத்து இந்த வரதட்சணை கொடுத்து திருமணம் பண்ணுற முறையவே மாற்றினா தவிர இதுக்கு வந்து முடிவு கிடையாது. இப்படியே தான் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கும். பெண்கள் இளிச்சவாயாக வாழ்ந்துட்டுருக்க வேண்டியதுதான். அப்புறம் கூவு கூவுன்னு கூவுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. நடந்து முடிஞ்ச பிறகு இனத்தை கூவி என்ன பிரயோஜனம்? சட்டங்களெல்லாம் இன்றைக்கி வந்து ஒன்றும் சரியில்லை. காசை கொடுத்தோம்னா சட்டத்தை விலைக்கு வாங்கிடலாங்கிற மாதிரி போட்டு ஒரு மாதம் இருந்து போட்டு வெளியில் போயிடுவானுங்க. அதனால் பெண்கள் தான் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். வேறு வழியே கிடையாது. திருமணம் அவசியமா? திரும்ப திரும்ப எல்லா வீடியோக்களும் நான் சொல்கிறது இதுதான். இந்த மாதிரி ஒரு பணாட பையனுக்கு 2 குழந்தையும் நீ பெற்றிருக்கிற. இந்த குழந்தைகளை வந்து இந்த சமுதாயத்தில் அவனுடைய வாரிசுகளை இப்படி பெற்று வளர்த்து இந்த சமுதாயத்தில் ஆள விட்டு இதெல்லாம் பெருசாகும்போது இன்னும் சீரழிஞ்ச சமுதாயம் தான் இருக்க போகுது. அப்போ நீ பெற்று இத்தனை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த சமுதாயத்துக்கிட்ட ஒப்படைச்சின்னா அது அவங்க அப்பனை மாதிரி சில்லறையாக தானே போகும். நீ எல்லாம் வந்து தடுக்க முடியுமா? அதனால் ரெண்டாவது ஆண்கள் வந்து இப்படி கோமாளி பயல்களாக இருக்கிறானுங்க. இது என்ன கான்செப்ட்னு தெரியாது. எவனோ வந்து உள்ளுக்குள்ளே பின்னாலிருந்து வந்து இதை நோண்டி விட்டு இது சமுதாயத்துக்குள்ளே ஒரு பெரிய இது மாதிரி பரப்பி விட்டுருக்குறானுங்க. அதை சொல்கிறது வந்து கௌரவமாக வேறு சொல்லிட்டு திரியிறானுங்க, நான் லிவிங் டுகெதரில் இருக்கிறேன்ட்டு. பைத்தியக்கார பயலுக. அப்படி சேரும்போது அக்ரிமெண்ட் போட்டுட்டு நம்ம பிடிக்கலைன்னா நம்ம பிரிஞ்சிடலாம். இது என்னது? தெருநாய்கள் தான் இந்த மாதிரி இருக்கும். அந்த இனப்பெருக்கம் பண்ணுற வரைக்கும் ஒன்றா சேர்ந்துட்டுருக்கும். அப்புறம் அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் போயிடும். மனுஷனுக்கு மிருகங்களுக்கு வித்தியாசம் இல்லையா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அதாவது சட்டத்திலேருந்து தப்பிச்சுக்கிட்டு ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது தான் இந்த லிவிங் டுகெதருங்கிறது. அதனால் இதில் இருக்கிறவனுங்கெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். மகா மகா கிறுக்கணுங்க நீங்கள் வந்து ப்ராஸ்டியூஷன் பண்ணிகிட்ருக்கிறீங்க ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து அப்படின்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சட்டம் வந்து இதுக்கு இன்னும் சரியான முறையில் வடிவமைக்காதனால இப்படி ஆகிப்போச்சு. இப்போ பிடிச்சி மனைவி கேஸ் போட்டால் அப்புறம் தெரியும் லிவிங் டுகெதர்னு என்னன்ட்டு. சரி, இந்த கேஸ் வந்து அந்த பெண்மணி பூட்டு போட்டிருக்கிறா. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறது நம்ம நியூஸில் வரும். அதுக்கு பிறகு இதனுடைய மீண்டும் ஒரு வீடியோவில் இதை பற்றி தெளிவாக நம்ம பார்ப்போம். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.